தனுசு ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக இந்த தனுசு ராசியை பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னா குருவினுடைய ஆதிக்கம் பெற்ற ஒரு ராசி. பொதுவாக தனுசு ராசியை பார்த்தீங்க அப்படின்னா நல்ல புத்திசாலித்தனம் இருக்கும், ஆளுமை இருக்கும். பொதுவாக ஆளுமை மட்டும் இருக்கும் பொழுது ஆர்ப்பாட்டமும் இருக்கும். ஆனால் தனுசுக்கு ஆளுமையும் ஞானமும் புத்திசாலித்தனமும் எல்லாம் சேர்ந்து ஒன்றா இருக்கும். அதனால் ஆர்ப்பாட்டம், அமைதி இல்லாத கணம்லாம் இருக்கவே இருக்காது. பொதுவாக தனுசுக்கு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ஒரு நல்ல ஆசான் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா சிவதனுசு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா காரணம் வந்து தனுசு ராசி அன்பர்கள் சிவபெருமான வழிபாடு பண்ணும் பொழுது அளவற்ற ஒரு நல்ல பலன்களை அடைவாங்க அப்படிங்கிறது உண்மை. ஆனால் பெரும்பாலும் தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பரமேஸ்வரனை வழிபாடு பண்ணுறதில்ல. காரணம் என்னன்னு தெரியல. அப்போது தனுசு ராசியை பாருங்கள், பொதுவாக தனுசு அப்படின்னா மற்றவங்களுக்கு ஆசிரியராக இருப்பாங்க. அவங்க தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் டீச்சர்ஸு, ப்ரொஃபஸர்ஸு, லெக்சர்ஸு, இல்லைனா வந்து ஒரு சாஃப்ட்வேர் ஃபீல்டில் வேலை செய்கிறாங்க அப்படின்னா கூட ஒரு டீம் மேனேஜராக இருப்பாங்க. ஏன்னா அவங்க மற்றவங்களுக்கு சொல்லி கொடுக்கறதுல ஒரு அலாதி பிரியமாக இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இருக்கும். அதனால தான் தனுசு ராசியை நம்ம ஆசிரியர் அப்படின்னு சொல்கிறோம். இப்போது ஒரு தனுசு ராசி அன்பர்கள் வந்து படிக்கவே இல்லை, ஒரு கிராமத்தில் இருக்காங்க, அவங்களுக்கு தசாபுக்தி பெருசாக சாதகமாக இல்லை, அவங்களுடைய படிப்பு வந்து தடை பண்ணிருச்சு, அதனால் படிக்கலை, இப்படி எத்தனை காரணம் இருந்தாலுமே அந்த வீட்டில் ஒரு எதிர் வீடு இல்லை பக்கத்து வீடு ஒரு 2 தெரு தள்ளி பிரச்சனை அப்படின்னா கூட இந்த பிரச்சனை என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு இவங்க கிட்ட கேட்பாங்க. இவங்க வந்து புத்திமதி சொல்லுவாங்க. அந்த புத்திமதி அவங்களுக்கு கரெக்டாக கிளிக் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். அப்போது நிறைய தனுசு ராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் வந்து பெருசாக மரியாதை அப்படின்ட்டு கிடைக்காது. ஊரே வந்து உங்கள் பேச்சை கேட்கும், ஆனால் வீட்டில் இருக்கவங்க உங்கள் பேச்சை கேட்க மாட்டாங்க. இதை மாதிரி இப்படிப்பட்ட தனுசு ராசி அன்பர்கள் உங்களுக்கு மீனம் 4வது இடம் அர்த்தாஷ்டம சனியாக சனி பகவான் வராரு. பொதுவாக அர்த்தாஷ்டம சனியை பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னா ஏழரை சனியில் 7.5 வருஷம் சனி பகவான் நம்மளை கஷ்டப்படுத்துவார் அப்படின்னு சொல்கிறது உண்டு. அப்போது இந்த சனி பகவான் வந்து அந்த 7.5 வருஷத்தில் என்ன கஷ்டத்தை கொடுத்தாரோ அந்த கஷ்டத்தை இந்த அர்த்தாஷ்டம சனியில் 2.5 வருஷத்தில் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக சனி பகவான் வந்து மந்தன், அவர் வந்து ஒரு அமைதியாக பொறுமையாக இருக்கக்கூடிய ஒரு கிரகம். அந்த 2.5 வருஷத்தில் எப்படி ஃபாஸ்ட்டாக கொடுப்பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அர்த்தாஷ்டம சனியில் அஷ்டம சனியில் வரக்கூடிய பிரச்சனைகளை பாதி கொடுப்பாருன்னு சொல்லுவாங்க. அப்போது கொஞ்சம் பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருக்க தான் செய்யுது. ஆனால் என்னால் தாங்கவே முடியாது, மொத்தமாக கடலில் முழுகிட்டோம் அப்படின்ற மாதிரி கிடையாது. சனி பகவான் பிரச்சனைகளை கொடுப்பாரு. கடலில் விழுந்துட்டீங்க, நீங்கள் பிரச்சனையில் வந்து சிக்கி தவிக்கிறீங்க அப்படின்னும் பொழுது ஒரு கப்பல் வரும். அந்த கப்பலில் நீங்கள் ஏறி தப்பிச்சு வந்துடலாம். அந்த மாதிரியான பிரச்சனைகள் தான் இருக்கும். உங்களுடைய முயற்சியால் உங்களால் கரையேற முடியும் அப்படிங்கிறது தான் அர்த்தாஷ்டம சனி. அப்போது சனி பகவான் உங்களுக்கு பெருசாக பயனளிக்கலை அப்படின்னாலுமே உங்களுக்கு சாதகமாக இருப்பார்.
அடுத்து குரு பகவான் 7ஆம் இடத்துல கலஸ்தரஸ்தானத்துக்கு வராரு. இந்த 7ஆம் இடத்துல கூடிய குரு பொதுவாக சனி பகவான் வந்து நிறைய விதத்தில் பிரச்சனை கொடுப்பாரு. அது குடும்ப ரீதியான பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, இல்லை ஒரு ஹாப்பினஸ் இல்லை, இந்த மாதிரி விஷயத்த கொடுப்பாரு. ஆனால் குரு வந்து அதை தாண்டி வந்துடுவார். அப்போது சனி பகவான் வந்து நம்மளை கீழே தள்ளி விட்டாலுமே குரு வந்து கையை பிடிச்சி தூக்கி விடுவார். அப்போது குரு வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கார். அப்போது தனுசு பெருசாக யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்கடுத்து ராகு கேது. ராகு வந்து 3ஆம் இடம். 3ஆம் இடம் அப்படிங்கிறது இளைய சகோதர தைரியஸ்தானம். இந்த இடத்துல ராகு இருக்காரு, குருவும் வந்து அவரை பார்க்குறாரு. அப்போது குரு சண்டால யோகத்தினால பெரிய காம்ப்ளிகேஷன் இல்லை. இருந்தாலும் தனுசு ராசி அன்பர்கள், இப்போது என்னுடைய தம்பிக்கிட்ட வந்து நான் மொத்த பொறுப்பையும் ஒப்படைச்சிட்டேன், என்னுடைய தம்பி தான் எனக்கு எல்லாமே, அவன் தான் என்னுடைய முதல் பையன் அப்படின்னும் பொழுது இதை மாதிரி முழு மூச்சாக நம்புறதை விட நீங்கள் நம்புங்க, பாசமாக இருங்க, கூட உங்களுடைய பார்வையும் அவங்க மேலே பதிச்சுக்கோங்க. அவங்க செய்கிறது நல்லது தானா, தப்பாக ஏதாச்சும் நடக்குதா அப்படிங்கிறத நம்ம ஒரு 10% பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் கேது வந்து 9ஆம் இடம். 9ஆம் இடத்துல கேது, பாக்கிய கேது. பொதுவாக முதலே சொன்ன மாதிரி ராகு கேது வந்து வெளிநாட்டு சம்பந்தத்தை ஏற்படுத்துவாங்க. கடல் தாண்டி ஒரு தொடர்பு, அதாவது இன்டர்நேஷ்னல் கரன்சிஸை வந்து கையாளக்கூடிய ஒரு விதம், இதெல்லாம் ஏற்படுத்துவாங்க அப்படிங்கிறது தெரியும். அதே மாதிரி இந்த பாக்கிய கேது தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸை கொடுப்பாரு அப்படிங்கிறது உண்மை. அதை நம்ம கரெக்டாக பயன்படுத்திக்கணும். நிறைய பேர் வந்து ஃபாரின் வேலை செய்யறதுக்காக நிறைய வாய்ப்பு வருது. ஆனால் அர்த்தாஷ்டம சனியில் இருக்கேன், அப்போ நான் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த வேலை எல்லா விஷயத்துலையும் எனக்கு பொருந்துமா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இந்த வேலையை நீங்கள் விடணும். பொதுவாக எல்லா தனுசு ராசி அன்பர்களும் எனக்கு வந்து ஒரு நல்ல வேலை கிடச்சிருச்சு, நான் வந்து போயிடலான்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னும் பொழுது யோசிக்காமல் இந்த வேலையை விடும் பொழுது கப்பல் வந்து நடுக்கடலில் நின்று இறங்கி தள்ளுற வேலையாக இருக்கும். அப்போது நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கிட்டு தான் நீங்கள் ஒரு விஷயத்தை பண்ணணும். அர்த்தாஷ்டம சனி வந்து ஒரு சின்ன இடம் கிடச்சா கூட அதில் பூந்து விளையாட பார்ப்பாரு. அப்போது ஒரு 25-30% கூட சனி பகவான் நம்ம வாழ்க்கையில் விளையாடக்கூடாது இல்லையா? அப்போது இதை மாதிரி செய்யும் பொழுது நல்ல நல்ல பலன்கள் கிடைக்கும். பொதுவாகவே சனி பகவானுக்கு ஒரு விஷயம் சொல்லுவாங்க, நம்மளுக்கு முகம் தெரியாத, நம்ம கிட்ட இனம் தெரியாத ஒரு வேற்று மொழி, வேற்று கிரகம் அப்படின்னும் பொழுது அந்த இடத்துல போயிட்டு நம்ம தொழில் செய்கிறோம், ஒரு அந்நிய தேசத்தில் இருக்கோம் அப்படின்னும் பொழுது சனி பகவான் கெடுக்க மாட்டார் அப்படிங்கிற கருத்து இருக்குது. அப்போது பெருசாக சனி பகவான் கெடுக்க போகிறதில்ல. தனுசு எப்படின்னா பொதுவாகவே தனுசு ராசி அன்பர்கள் புத்திசாலி தான். இருந்தாலும் அர்த்தாஷ்டம சனியாக இருந்து அவர் ஜென்மத்தை பார்க்குறாரு. அப்போது அந்த புத்திசாலித்தனம் என்ன ஆகும் அப்படின்னா பள்ளி வந்து எல்லாமே பேசும், கழனி பானலில் வீந்துரும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி ஒரு காலகட்டம் வரும் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு. ஏன்னா அர்த்தாஷ்டம சனியாக இருந்து ஜென்மத்தை பார்க்குறாரு. அப்போது ரெண்டு விஷயங்கள், ஒரு விஷயம் வந்து எனக்கு ஒரு மந்தத்தன்மை வரும். நான் வந்து ஓடி ஓடி உழைக்கக்கூடியவன் தான், ஆனால் எனக்கு வந்து ஏதோ ஒரு ஸ்ட்ரகிள் இருக்குது, நான் வந்து கொஞ்சம் சோம்பேறியாக இருக்கேன் அப்படின்ற மாதிரி விஷயம் இருக்கும். இன்னொன்று வந்து புத்திசாலியாக இருந்தாலுமே புத்தி கொஞ்சம் கிறுக்கு பிடிக்க வாய்ப்பு இருக்குது. ஓவர் புத்திசாலி அப்படிங்கிறதே வந்து அவங்களுக்கு ஒரு பிரச்சனையாக இருக்கும். என்னை சுற்றி யார் யாரெல்லாம் நல்லவங்களாக இருக்காங்களோ அவங்க எல்லாரையும் ஒதுக்க ஆரம்பிப்பேன். ஏன்னா நீங்கள் வந்து நல்லா யோசித்து பண்ணுறது ஒரு நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுக்குங்க. அப்போது ராகு கேதுவும் இப்போ கேது நிறைய நல்லா செய்ய போகிறாரு. கேது வந்து உங்களுக்கு கெடுக்க போகிறதில்ல. சனி மட்டும்தான் கொஞ்சம் கெடுக்கிற இடத்துல இருக்கார். அப்போது சனி பகவானுக்கான பரிகாரத்தை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத தான் நம்ம சொல்ல போகிறோம். இப்போ பொதுவாக நம்ம வந்து ஒரு சாட்சிக்காரன் காலில் விழுறதை விட சண்டைக்காரன் காலில் விழுறது நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது நம்ம சண்டைக்காரன் காலிலே விழுந்தலாம். இப்போ இங்கே யார் சண்டைக்காரனாக இருக்கிறது? சனி பகவான் தான். அப்போது சனி பகவான் காலில் விழுறது நமக்கு நல்லது. இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியின் தகப்பனாராக தசரதன் இருப்பார். தசரதனை பற்றி சொல்லணும் அப்படின்னா அவர் 10 திக்குலேயுமே தேரோட்டக்கூடியவராக இருப்பார். நமக்கு 4 திக்கு தானே தெரியும். அதாவது 8 திக்கு, அதுக்கும் மேலே மேல் திக்கு வானத்துலேயுமே தேர் ஓட்டுவாராம், பாதாளத்தையும் வந்து தேர் ஓட்டுவாராம். அதனால தான் அவருக்கு தசரதன், அதாவது 10 திக்குலேயுமே தேரோட்டக்கூடிய அபரிவிதமான ஒரு சக்திசாலி அப்படின்னு சொல்லலாம். அப்போது தசரதன் வந்து ஸ்ரீராமமூர்த்தி வந்து பிறக்கணும் அப்படின்றதுக்காக பலவிதமான ஏகங்கள் செஞ்சார். ஆரணி பக்கத்தில் தசரதன் ஸ்தாபனம் பண்ணி வழிபட்ட சிவலிங்கம் கோவில் இருக்குது, அதாவது சிவன் கோவில். அதே மாதிரி ஆரணி பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சனி பகவான் ரூபத்தை வச்சு வழிபாடு பண்ணாமல் சனியினுடைய சக்கரம் எந்திரத்தை வச்சு வழிபாடு பண்ணக்கூடிய ஒரு கோவில் இருக்குது. அங்கே போயிட்டு வழிபாடு பண்ணுறது உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல பலனை கொடுக்கும். உங்களுக்கு தெரியல அப்படின்னா கூகுளில் போட்டு பாருங்கள். சனியின் எந்திரத்தை வைத்து வழிபாடு பண்ணக்கூடிய ஒரு இடம் இருக்குது. அங்கே போயிட்டு நீங்கள் வழிபாடு பண்ணும் பொழுது உங்களுக்கு சனி பகவானின் எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் உங்களுக்கு உத்தமமான நல்ல பலன்களை கொடுக்கும். அங்கேருந்து கொஞ்ச தூரத்தில் தசரதன் வழிபாடு பண்ண ஈசன் கோவில் இருக்குது. அங்கேயும் போயிட்டு வழிபாடு பண்ணும் பொழுது ஒரு நல்ல பலன்கள் இருக்கும். தசரத மகாராஜா எழுதிய ஒரு தசரத நீல சனி ஸ்தோத்திரம், அதை நீங்கள் வந்து சொல்லும் பொழுது யார் ஒருத்தர் படித்தாலுமே அதனால் சனி பகவான் சாந்தமடைவார். இது தசரனுக்கு சனி மகாராஜா கொடுத்த ஒரு வரம். அப்போது இந்த சனீஸ்வரன் கொடுத்த வரம் வந்து இப்படி ஒரு வரம். அப்போ அந்த மந்திரத்தை நீங்கள் படிக்கும் பொழுது நிறைய நல்ல பலன்கள் தனுசு ராசி அன்பர்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. இப்போது தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இப்போ அர்த்தாஷ்டம சனியாக இருந்துட்டு ஜென்மத்தை பார்க்குறாரு. அப்போது நான் கிறுக்குத்தனமாக நிறைய முடிவு பண்ணணும். நான் வந்து தனுசு அப்படின்னா என்னுடைய வெல்விஷர்ஸ், என்னுடைய குடும்ப உறுப்பினர்களாக இல்லை உங்களுடைய நண்பர்களாக இருக்காங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட ஒரு அபிப்பிராயம், ஒரு அட்வைஸ் கேட்டுட்டு எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே நீங்கள் முடிவெடுக்கும் பொழுது ஒரு நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்குங்க.
இந்த பதிவு தனுசு ராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.